பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். மதீனாவுடைய எட்டாம் நாள் வரலாற்றிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்து பள்ளிவாசலின் கதவுகள் எத்தனை இருந்தன? ஏனென்றால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டாவது பள்ளியாக மஸ்ஜிதுன் நபவியை கட்டினார்கள். ஆரம்ப பள்ளியாக குபாவை கட்டினார்கள், இரண்டாவது பள்ளியாக மஸ்ஜிதுன் நபவியை கட்டினார்கள். இந்த மஸ்ஜிதுன் நபவியில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் கல் சுமந்து கட்டிய பள்ளி. புகாரில் வரக்கூடிய ஹதீஸ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நெஞ்சி முடிகளில் தூசி படிந்த நிலைமையில் கற்களை சுமந்து சுமந்து கவி பாடி கட்டினார்கள். அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் மூன்று கதவுகளை பள்ளிவாசலுக்கு வைத்திருந்தார்கள். பாபு ரஹ்மா என்ற கதவு, பாபு ஆத்திகா என்ற கதவு, அடுத்தது பாபு ஜிப்ரீல் என்ற கதவு. அந்த கதவுகளை இப்பொழுதும் நீங்கள் பார்க்கலாம். இந்த மூன்று கதவுகள் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் மஸ்ஜிது நபவிக்கு வைக்கப்பட்டிருந்தது. இது கிபிலா மாற்றப்படுவதற்கு முன்னால் பதினாறு மாதங்கள் முஸ்லீம்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவை முன்னோக்கி தொழுதார்கள். கிபிலா மாற்றப்பட்டதற்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு கதவை வைத்தார்கள். பின்பகுதியில் இருந்த கதவு முன்பகுதிக்கு மாற்றப்பட்டது. இதே மூன்று கதவுதான் அபூபக்கர் ரலியல்லாஹுடைய காலத்திலும் இருந்தது. உமர் ரலியல்லாஹுடைய காலத்தில் முஸ்லீம்கள் அதிகமான பொழுது உமர் ரலியல்லாஹு அன் மஸ்ஜிது நபவியை விஸ்தரிக்கும் பொழுது இன்னும் மூன்று கதவை அதிகரித்தார்கள். மொத்தம் ஆறு கதவுகளாக மாறியது. பாபு நிசா என்று மதீனாவிலே உங்களுக்கு போய் பார்க்கலாம். இதே போன்று பாபு சலாம் போன்ற கதவுகளை அதிகரித்தார்கள். உஸ்மான் ரலியல்லாஹுடைய காலத்தில் மஸ்ஜிது நபவி இன்னும் விஸ்தரிக்கப்பட்டது. ஆனால் உஸ்மான் ரலியல்லாஹு அன் எந்த கதவையும் அதிகமாக்கவில்லை. பிறகு உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லாஹுடைய காலத்தில் இன்னும் விஸ்தரிக்கப்பட்ட பொழுது உமர் பின் அப்துல் அசீஸ் உமையாக்களுடைய ஆட்சியாளர் இருபது கதவுகளை மஸ்ஜிது நபவிக்கு வைத்தார்கள். இருபது கதவுகளை வைத்ததற்கு பிறகு உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லாவுக்கு பிறகு மஹ்தியுடைய காலத்தில், அதாவது ஹலீஃபா ஹாரூன் ரஷீதுடைய வாப்பா மஹ்தி மஹ்தி ஹிஜ்ரி நூத்தி ஆறாம் ஆண்டு மஸ்ஜிது நபவியை விஸ்தரிக்கும் பொழுது அவர் பதினான்கு கதவுகளை கூட்டினார். கூட்டிவிட்டு என்ன செய்தார்?
இல்லை, நான்கு கதவுகளை திறந்துவிட்டு மற்ற அனைத்து கதவுகளை மூடினார். நான்கு கதவுகளை திறந்துவிட்டு மற்ற அனைத்து கதவுகளை மூடினார். ஏனென்றால் ஃபித்னாவுடைய காலம் ஆரம்பமாகியது. அதற்கு பிறகு வந்த மஜீதியாக்களுடைய காலத்தில் பத்து கதவுகள், நான்கு பத்து கதவுகளாக மாறியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு பாபுல் பக்கீ என்ற ஒரு வாசல் புதிதாக மஸ்ஜிது நபவியில் திறக்கப்பட்டது. அப்பொழுது பதினோரு வாசல்களாக மஸ்ஜிது நபவிக்கு இருந்தது. சவுதி அரசாங்கம் மஸ்ஜிது நபவியை விஸ்தரித்து நாற்பத்தொரு வாசலை வைத்தது. அந்த படத்திலே ஒவ்வொரு வாசலுடைய பேரும் இருக்கிறது. ஆரம்ப படத்திலே இருக்கிறது. அதிலே பாபு சித்திக், பாபு சவுத், பாபு அப்துல் மலிக் என்றெல்லாம் நாற்பத்தொரு கதவுகளை திறந்தார்கள். தற்பொழுது மஸ்ஜிது நபவிக்கு எண்பத்தி ஐந்து வாசல்கள் இருக்கிறது. சேர்ந்த இரட்டை ஒற்றை வாசலாக எண்பத்தைந்து வாசல்கள் மஸ்ஜிது நபவிக்கு இருக்கிறது. பத்து ஆண்டுகளுக்கு முன்னால் பத்து மணியோடு, இரவு பத்து மணியோடு மஸ்ஜிது நபவி அனைத்து கதவுகளும் மூடப்படும். ஏனென்றால் மதீனாவுடைய வரலாற்றிலே உங்களுக்கு பின்னால் விளங்கும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய உடம்பை எடுப்பதற்கு முயற்சி செய்தார்கள். பாதுகாப்பு கருதி பத்து மணியோடு அனைத்து கதவுகளும் மூடப்பட்டன. ஆனால் பத்து ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்து பாபு ஜிப்ரீலும் பாபு சலாமும் இருபத்தி நாலு மணித்தியாலம் திறக்கப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ரௌதா, இதேபோல் ரௌதாவில் தொழுவதற்காக இரவு பூர்த்தியாக இருபத்தி நாலு மணித்தியாலமும் மஸ்ஜிது நபவி தற்பொழுது ரெண்டு வாசல்கள் தான் திறந்திருக்கும். பாபு சலாமும் பாபு ஜிப்ரீலும் தான். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மஸ்ஜிது நபவியில் நமது காலங்களை கழித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஷஃபாஅத்தை அடைய நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக.